இந்த மூணு விஷயத்த ஒரு ஒரு குடும்பத்திலையும் சாப்பிடும்போது ஃபாலோ பண்ணணும். இந்த மூணு விஷயம் நிறைய குடும்பத்துல இப்ப காணாம போயிருச்சு. ஆனா ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா அந்த குடும்பமே ஆனந்தமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். நம்பர் 1, தரையில உட்கார்ந்து சாப்பிடணும். டைனிங் டேபிள்லயோ சோஃபாலயோ குஷன்லயோ உட்கார்ந்து சாப்பிடக்கூடாது. தரையில உட்கார்ந்து சாப்பிடும்போது நம்ம இந்த பாடிக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு தான் நம்மளால சாப்பிட முடியும். அதனால தரையில உட்கார்ந்து சாப்பிடுறது நம்மளுடைய பாரம்பரிய கல்ச்சர். அதை கண்டிப்பா எல்லாரும் ஃபாலோ பண்ணணும். இப்ப எல்லாம் என்னவோ எப்ப பார்த்தாலும் வந்து டைனிங் டேபிள்லையும் சோஃபால உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிருக்கோம். உங்களால முடியவே இல்லை, ரொம்ப வயசானவங்களா இருந்தா அவங்களுக்கு வேணா ஒரு டேபிள் சேர் வேணா கொடுங்களேன். நம்ம எல்லாரும் யங்ஸ்டரா தான் இருக்கோம், கண்டிப்பா தரையில உட்காந்து சாப்பிடலாம். நம்பர் 2, சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த தட்டை நம்ம தான் கழுவி வைக்கணும். மற்றவங்க எல்லாம் கழுவி வைக்க கூடாதுன்னு. நம்ம சாப்பிட்ட உணவு நம்மளோட எனர்ஜி அதுல இருக்கு. நம்ம கழுவி வச்சா நிறைய மகாலட்சுமி நம்மளை தேடி வரும். மற்றவங்களை கழுவி விட்டீங்கன்னா நம்ம கிட்ட இருந்து எல்லாம் போய்கிட்டே இருக்கும் வெளியில. அதனால ரெண்டாவது, நம்ம சாப்பிட்ட தட்டை நம்ம தான் வாஷ் பண்ணணும். வேலைக்காரியோ வீட்டுல இருக்கவங்களோ யாரும் வாஷ் பண்ணக்கூடாது. நம்பர் 3, கரெக்டா சாப்பிட்டோமா இல்லையான்னு எப்படி தெரியும்? அதுக்கு ஒரு டெஸ்ட் இருக்கு. இந்த கீழே நிறைய பாத்திரம் இருக்குல்ல, சாப்பிட்டதுக்கு அப்புறம் அது எல்லாத்தையும் எடுத்து அந்த கிச்சன் மேடை மேல குனிஞ்சு எடுத்து வச்சு பாருங்க. கரெக்டா உங்களால குனிஞ்சு எடுத்து வைக்க முடியுது அப்படின்னா 70-80% தான் சாப்பிட்ருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ இந்த மூணு விஷயத்த ஃபாலோ பண்ணி பாருங்க. குடும்பத்துல எல்லாரும் ஆனந்தமாகவும் ஆரோக்கியமாகவும் வெற்றிகரமாகவும் இருப்பாங்க. Thank you. இந்த மூணு விஷயத்த ஒரு ஒரு குடும்பத்திலையும் சாப்பிடும்போது ஃபாலோ பண்ணணும். இந்த